ஏற ஏற அவ்வளோதான்டா, முடியண்டா அவனால். கார் ஒன்று மாட்டிக்கிச்சுங்க. இங்கே தான் பார்க் பண்ணணுமா?
Cock, Glock, pop, drop, roll your body in the grave, chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. The hoopty finna bounce with a cutie riding round, gripping doozies, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. And the hoopty finna bounce with a
PVF இதாங்க நம்ம வந்து தங்கி அந்த ரூமு. ஓகேவா? அந்த ரூமில் 2 பேர் தங்கிக்கலாம். இதில் 2 பேர். இங்கே ஒரு ரூம் இருக்குது. இங்கே வந்து 4 பேர் தங்கியிருக்காங்க. அப்படியே இப்போ பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே நம்ம கிளம்புறோங்க. டாய்லெட்டு 2 இருக்குது. அப்படியே லைட்டாக ஒரு கிளாஸ் வியூவு, ஒன்றும் பெருசாக உள்ள தெரில, ஓரளவுக்கு இருக்குது. ஓகேங்க, நம்ம வந்து சரசான்னு கிளம்ப ஆரம்பிச்சுட்டு அப்படியே மோட்டோ விளாகில் கண்டினியூ பண்ணுறேன். ஓகேவா? இப்போ ஒரு வழியாக பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து போயிட்டுருக்குறோங்க. ப்ரோ எப்படி போகிறாரு? எல்லோரும் முன்னாடி போயிட்டாங்க. நம்ம வந்து மழை நின்றுச்சுங்க. மழை நின்றுச்சு. கோபுரம் எடுத்து மாட்டிட்டேன். இவ்வளோ நேரம் சரியான மழைங்க, சுத்தமாக ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. கையெல்லாம் ஒரு மாதிரியா ஊசி குத்துற மாதிரி ஃப்ரீஸ் ஆகிற மாதிரி இருக்குது ப்ரோ. முடியல. தூக்கம் வேறு ஒரு பக்கம் வருது. என்னன்னே தெரில. ஒரு பக்கம் மைண்ட் அப்செட்டாகவே இருக்குது. அதை ஏன்னு தெரில. எல்லாரோட சேர்ந்து என்ஜாய் பண்ணவே முடியல. பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு என்ஜாய் பண்ணுவோம் இல்லையா? அப்படியே பார்த்துட்டு போவோம். இடத்துல பிளேஸ் எல்லாம் பார்த்தா அழகழகாக இருக்குது. அதெல்லாம் ஓகே, நிம்மதி தான். ஆனால் என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு மாதிரியாக இருக்குது. பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே நம்ம வந்து கிளம்ப வேண்டியது தான். இப்போ வந்து நம்ம வந்து மீசப்புள்ளி மலை வந்து சுற்றி பார்த்துட்டோம். ஃபுல்லாக அந்த ட்ரெக்கிங் முடிஞ்சிடுச்சு. இப்போ அடுத்து வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா வட்டவாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவுக்கு போகிறோம். அங்கே போயிட்டு தான் கொஞ்சம் சுற்றி பார்க்க வேண்டியது இருக்குது. அங்கே தான் ரூமும் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. கார்னரிங்லாம் பார்த்து ஏறணும். எவன் எதுக்கு வந்தாலும் தெரியாது இவருக்கு. இப்போ ஆனால் இங்கே ஓட்டுற காரு லாரிலாம் சரியான ஸ்பீடில் வரானுங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக பிவிஎஃப் போகணும். ஓகே பிவிஎஃப் பாருங்க வியூவை. பா சான்ஸே இல்லை, வெறித்தனம் தான், வெறித்தனம் வெறித்தனம். உன்ட்ட ஃபாலேருந்து வேறு ஃபுல்லாக டவரே கிடைக்கலங்க. இப்போ தான் சும்மா இன்ஸ்டாவில் போஸ்ட் போட்டேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. எல்லோரும் போயிட்டாங்க. அவர் ஒரு ஆள் தான் தனியாக போயிட்டுருக்காரு. நான் அதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக போயிட்டுருக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு வாங்க லேக்கா பா சூப்பராக இருக்குங்க ஏரியாலாம். எவ்வளோ சேஃப்டியாக போகணுமோ அவ்வளோ சேஃப்டியாக போகணும். இந்த சைடு மிரர் இருந்தும் ஒன்று தான், இல்லாததும் ஒன்று தான். பின்னாடி வர்றவங்களும் சுத்தமாக தெரியல.
எங்கேயோ டீ குடிக்கிறேன் நிப்பாட்டுறேன்னாங்க. சரி ஓகே பிஎஃப், அப்படியே போ போ கண்டினியூ பண்ணுறேன். இங்கே டீ குடிக்கிறப்ப நிப்பாட்டுறேன், ஓகேவா? பிவிஎஃப் நம்ம பசங்களாம் எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. சரியான ஸ்பாட்டு. அங்கே பாருங்க, தண்ணியில் இறங்கி சும்மா அப்படியே மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. வண்டி ஃபுல்லாக சகதி ஆயிடுச்சு. வீட்டுக்கு போயிட்டு கழுவணும். மழை தான் இங்கே சரியான மழைங்க, சும்மா கோப்ரோ வியூவே பண்ண முடியல. ஆமாம் ப்ரோ. இப்போ ப்ரோ இன்ன வரையும் வண்டி எத்தனை வண்டி வந்திருக்குன்னு என்னவே இல்லை ப்ரோ. ஓகே, 1 2 3 4 5 6 7 7. இது வந்து இப்போ தான் ஜாயின் பண்ணிச்சு இந்த வண்டி. 8, நம்ம தளபதி வண்டி. 9, 10, 11, 12, 13. மொத்தத்தில் 13 பைக் வந்திருக்கு. யாருமே பிள்ளைன்னு கிடையாது, எல்லாம் அவங்கவுங்க பைக்கை ஓட்டிகிட்டு வராங்க. மொத்தம் 14 பேர் இருக்க வேண்டியது பிவிஎஃப். ஆமாம், இன்டர்செப்டாரில் ஒரு அண்ணா வந்தாங்கல்ல, அந்த அண்ணா எங்கேயோ வெளில ஏதோ அவசர வேலை, ட்ரிப்பு பாதியிலே கேன்சல் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிட்டாங்கங்க. பிவிஎஃப் இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஒரு ஸ்பாட்டில் நிற்கிறோம். இந்த ஸ்பாட்டுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்கோ பாயிண்ட்டு. நம்ம ஏதாவது கற்றணும் அப்படின்ட்டா நமக்கு ரிஃப்ளெக்ட் அடிக்கும், ஓகேவா?
லான்ச் ஆகுது. இதுவும் எக்ஸ்பைரியா?
என்ன ப்ரோ?
இதுவும் எக்ஸ்பைரி தானே?
அதான் சார் எக்ஸ்பீரியன்ஸ் தான். இதுக்கு என்ன பண்ணுறது? ஏதாவது ஒன்று சொல்லுவோமா?
ம்.
நம்ம சேனல் பேரே சொல்லுவோம், ஓகேவா? மீன் பிடிக்கிறாங்களா?
எவ்வளோ பெரிய மீன் ப்ரோ?
ஆமாம்.
கை கூட சைடு.
பிவிஎஃப் கேட்குது ப்ரோ. ஓகே, நம்ம சேனலுக்காக ஒரு கத்தல் போட்டாச்சு. ஓகே,
அடுத்த மிச்சம் சாப்பிடுவோம்.
என்ன தம்பி பண்ணுறீங்க?
இந்தாங்க. நீங்க சாப்பிட்டீங்க,
கடைசியில் எனக்கு வந்து வந்த மாதிரி தெரியலையா?
நீங்க அப்படியே பேசிட்டே இருந்தா என்ன பண்றது?
சரி ஓகேங்க, வந்து மிச்சரை ஃபஸ்ட்டு நம்ம திம்போம், இல்லைன்னா அவர் கொட்டிட்டாரு அவ்வளோதான் முடிஞ்சிட்டு. என்ன ப்ரோ இவ்வளோதானா? பிஎஃப்ஏ நம்ம அந்த எக்கோ பாயிண்ட்லேருந்து கிளம்பிட்டோங்க. பாருங்க, இந்த பக்கமும் நின்று பார்க்கலாம் போல். எல்லாம் மீன் பிடிச்சிக்கிட்டே தாங்க இருக்காங்க. அந்த இடத்துலேருந்து கிளம்பி அப்படியே நம்ம போய்கிட்டே இருக்கோம். ஃபோட்டோ குரூப் ஃபோட்டோ எடுத்தோம், சூப்பராக இருந்துச்சுங்க. அதை ஃப்ரேம் பண்ணி மாட்டணுங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். மழை இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம படையப்பா இருக்கார்ல, அவர் வந்து இந்த பக்கம் இல்லையா, அவர் வந்து வேறு பக்கம் இருக்காராம். படையப்பானா வேறு யாரும் இல்லை, யானை தாங்க. யானை பேர் தான் படையப்பா. அடுத்தது வந்து வேறு எந்த அப்பா இருக்காங்க இங்கே தெரில. ஆனால் இங்கே ஒரு 3 யானை இருக்குது, ஒரு 4 கிலோமீட்டர்கிட்ட இருக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. மேக்ஸிமம் ரோட்டுக்கு வராது, கீழே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பார்ப்போம், லக்கு இருந்தால் இன்றைக்கி யானையை பார்க்குறோம்.
பாருங்க அழகா, இந்த பக்கம் மஞ்சள் கலரில் செடிக்கள்லாம் இருக்குது, செடியெலாம் இருக்குது. இந்த பக்கம் பச்சை பசையில போர்வை பற்றின மாதிரி. ஆஹா வேற மாதிரி பார்த்தோன்னே பிஎஃப் இந்த ரோட்டை பார்த்தா கொஞ்சம் வேகமாக தான் ஓட்டணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்து. கொஞ்சம் அளவுக்கு பொறுமையாக போங்க, அவ்வளோதான் நல்லது. ஓகேவா? வருங்க, இவ்வளோ சொல்லிட்டு நானே கொஞ்சம் இதாக போகிறேன். கரெக்டாக போகணும், கரெக்டாக போகணும். பாருங்க அழகா காலி சூப்பர்யா, வேறு லெவலியா. சரி கார்னரிங்லாம் வேறு லெவலில் போடலாம் அதெல்லாம். ஆனால் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப சேஃபாக பண்ணுங்க. மலையை சூப்பராக இருக்குது, சரியாக இருக்குது. முன்னாடி எல்லாம் பசங்களாம் போயிட்டானுங்க, நான் வர பின்னாடி ரெண்டு பைக் வராங்க. அப்படியே சரியாக போயிட்டே இருக்கேன். அப்படியே கார் ஒன்று மாட்டிக்கிச்சுங்க. ஆஹா, நம்ம நிற்க முடியாது. திரும்ப காரு மாட்டிக்கிச்சு போல. ஓகேங்க, ஏன்னா நம்ம வந்து டைம் ஆயிடுச்சு. அங்கே ஆள் நிறைய பேர் இருக்காங்க. சப்போஸ் இல்லை அப்படின்னா எவ்வளோ பேர் போனாலும் பரவாயில்ல, நம்ம இருந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணிட்டு தான் போவோம். அது உங்களுக்கே தெரியும், ஓகேவா? அதனால் ஆள் இருக்காங்க, நம்ம அப்படியே கிளம்புவோம். பிஎஃப்ஏ இன்னும் போக போக எவ்வளோ டைம் எவ்வளோ இருக்குன்னு தெரியல. நைட்டு 10 மணி 9 மணிக்கு தான் போவோமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பிஎஃப்ஏ நம்ம போகிற ரோடு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்லா இருந்ததுங்க, அருமையாக ரசிச்சுக்கிட்டா கார்னிங் பண்ணிட்டு வந்தோம். இப்போ பாருங்கள் ஆஃப் ரோடிங்காக மாறிட்டுங்க. ரோடு சுத்தமாக சரியில்லை. ஏன் இன்னமும் இந்த அளவுக்கு வச்சுருக்காங்கங்கிறது தெரியல பிஎஃப்ஏ. இங்கே பாருங்கள், வண்டியில் சமஸ்பீடெலாம் போக முடியாது, அப்படியே லெவலாக அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். ஏன்னா மழை பெஞ்சிருக்கு ஒன்று, அந்த பள்ளத்தை ரெப்பரன்னு சொல்லிட்டு இந்த செம்மண்ணெல்லாம் சகதியெல்லாம் கொண்டு வந்து கொட்டியிருக்காங்க. வியூவை பாருங்க அக்கா மாலி. ஓகே கைஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வட்டவடா செக் போஸ்ட்டில் வந்துட்டோம். இதுக்கப்புறம் இன்னொரு செக் போஸ்ட் இருக்கான், அது எத்தனை கிலோமீட்டரில் இருக்குன்னு சொன்னாங்க. எங்கேயுமே நிறுத்தக்கூடாது இந்த மாதிரி. கொஞ்சம் குளிருதுங்க. ப்ரோ குரூப்போடே போ, குரூப்போடே போ, போ ப்ரோ, போ ப்ரோ. உள்ளே ஏகப்பட்ட அனிமல்ஸ் இருக்காங்க. வட்டவடா இதுக்கப்புறம் தான் அனிமல்ஸ் ஜாஸ்தி. ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக போகணும். படம் போட்டிருக்காங்க பாருங்கள், என்னென்ன அனிமல்ஸ் இருக்குது அப்படின்ட்டு.
எங்கேயுமே நிறுத்தாமல் அப்படியே கவனமாக போயிட்டே இருப்போம். செமையாக இருக்குங்க டீப் ஃபாரஸ்ட்டு. இங்கெல்லாம் டவர் கிடைக்குதா என்னன்னே தெரிலங்க. அதான் குளிருது ஓர. ரோடும் கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்குது, பேட்ச் பேட்சாக இருக்குது. ஓகேங்க, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன். இடையில ஏதாவது விலங்குகள் ஏதாவது பார்த்தேன் அப்படின்னா உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். ஓகேவா? நம்ம வந்து வட்டவடா வந்துட்டோங்க. வட்டவடா வந்து இப்படி ஒரு ஆஃப் ரோட்டில் ஏறிக்கிட்டு இருக்கோம். இப்போதாங்க கேமரா பேட்ரி மாற்றினேங்க. பேட்ரி மாற்றிட்டு செக் போஸா என்னாச்சு,
எத்தனை வண்டி? 15 வண்டியா? வண்டிக்கு தான் பார்க்கணும். வேலை வந்து கொஞ்சம் சகதியாக இருக்கும். அதனால நாளைக்கு காலை மேலே
இங்கே தான் பார்க் பண்ணணுமா?
வண்டி பார்க்க பக்கத்தில்
ப்ரோ வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம் ப்ரோ.
கொஞ்சம் ரிஸ்கி எடுத்துக்கலாமா? இல்லை ப்ரோ, உள்ளார ஃப்ரெண்டுக்கிட்டே போகலாங்களா? வண்டி போகும். மழை பெஞ்சதுனால கொஞ்சம் வழுக்கு.
போயிடலாம் ப்ரோ, டென்ட்டுக்கிட்டே போட்டுக்கிறோம். நம்ம வந்து தங்குற ரூமுக்கிட்ட வந்துட்டோங்க. ஆனால் வந்து கொஞ்சம் தூரம் தான் போல். வண்டியை வந்து இங்கேயே பார்க் பண்ண சொல்கிறாங்க. இங்கேயே பார்க் பண்ணுற அளவுக்கு தான் நமக்கு மனசு கிடையாது. ப்ரோ வண்டியை எங்கேயே நிறுத்த போகிறீங்களா
அதில் ரொம்ப சேறு சகதியாக இருக்கும் மழை வந்தனால.
ப்ரோ?
நீ வரலையா?
பாருங்க, அவனை பாருங்க.
அதில் தான் ஏறணுமா?
கீழே மாட்டுது பாருங்க.
சரி வேறு லெவலில் ஆஃப் ரோடிங் ஒன்று பண்ண போகிறோம் ப்ரோ. இதுலையா அனிமல்ஸ் இருக்கா அதில்?
ஜஸ்ட் 200 மீட்டர் தான். 200 மீட்டர்ல சைட்.
ப்ரோ வா ப்ரோ.
நம்ம ரொம்ப ரிஸ்க்காக இருக்கிறோமா? யாருமே வரலங்க. எனக்கு வண்டி இங்கே அங்கே விட்றதுக்கு மனசு இல்லை. இது மேலே ஜஸ்ட்டு 200 மீட்ரு தான் சொல்கிறாங்க. அப்புறம் வழுக்குது வழுக்குது வழுக்குது. ஏற ஏற தம்பி, ஏற ஏற, அவ்வளோதான்டா, முடியும்டா அவனால். ஏற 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 ஏற. காட்டுக்குள்ளே நம்ம மட்டும்தாங்க நிற்கிறோம். வண்டி வருது. தம்பி மன்னிச்சுக்கடா, உன்னை கீழே நிப்பாட்டி நான் போய் தூங்க மாட்டேன் சத்தியமா. கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டா மேலே வந்துடலாம். அதனால டயர் ஆஃப் ரோடிங் டயராக இருக்கிறனால கொஞ்சம் கிரிப்பாக இருக்குது. ஓகே சூப்பர் ப்ரோ. இங்கே வண்டி இங்கே நிற்கலாம்ல ப்ரோ? கொஞ்சம் பார்த்துங்க ப்ரோ. சாரி, thanks bro.
இந்த பண்ணீங்கன்னா
வண்டி வரும், வண்டி வந்தாலும் எடுத்துருவேன்.
அப்படியே வந்து லைன் அனுப்பிட்டீங்க.
ஆ வண்டி நம்ம மேலே ஏற்றிட்டோம். பாவங்க நம்ம பசங்க. போயிட்டு பசங்களை ஃபஸ்ட்டு பார்ப்போம். அனிமல்ஸ்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். வேறு எந்த லைட்டும் இல்லைங்க, செல்லு லைட்டு மட்டும்தாங்க இருக்குது. வரலாங்க, லைட்டு தெரில. ஆல்மோஸ்ட் நம்ம கீழே இறங்கிட்டோம். என்ன நம்ம பசங்க என்ன மேலே ஏறல ப்ரோ? ஏற்ற இல்லையா? ஆ தள்ளு ப்ரோ, தள்ளு ப்ரோ.
சொல்லிடுவாங்க.
தள்ளு ப்ரோ, தள்ளு ப்ரோ, வழுக்குது. இன்னும் நான் 3 பெண்டு போகணும்.
போயிட்டீங்க?
ஆ போயிட்டு மேலே நிப்பாட்டிட்டேன். வர வர வர. ஓகே ப்ரோ, வண்டி இங்கே போகிற சேஃப்டி இல்லை ப்ரோ. இந்த அக்கா வண்டியை மேலே போடு ப்ரோ. ப்ரோ அங்கே தான் போய் வச்சேன், அந்த ஃபயர் வண்டிக்கிட்ட வருது ப்ரோ. அது சேஃப்டி கிடையாது. ஆ ஒன்றே கேட்டுட்டு உள்ளே போ, எங்கே போகிறது? உள்ளே போடு. பிஎஃப் ஒரு வழியாக ஆல்மோஸ்ட் 3 வண்டி ஏறிச்சுங்க மேலே. மழை பெஞ்சதுனால தான் இந்தளவுக்கு செய்ய முடியல.
Riding round, gripping Uzi, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce with it.